பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் என்பதை பற்றி புலவர் மா நன்னன் அவர்கள் என்ன கருதுகிறார்கள்? கேட்டு தெளிவோமா?
கடந்த சில நூற்றாண்டுகளாக ஆங்கிலத்தோடு தமிழுக்கு ஏற்பட்டுவிட்ட உறவினால் தமிழ் தன் மரபை மாற்றிக்கொண்டு புது தோற்றமளிக்க தொடங்கிவிட்டது. தமிழர்களின் உடை முதலியன மாறியிருப்பது போல் தமிழ் மொழியின் நடையும் பெருமளவு மாறத் தொடங்கிவிட்டது. உடை மாற்றம் பெருங்கேடு விளைவிக்காது. ஆனால் நடை மாற்றம் மொழிக்கு பெரும் கேட்டை விளைவிப்பதோடு அதனை உருக்குலைத்துவிடும் என்னும் அச்சமும் ஏற்பட்டுள்ளது. தமிழக முதலமைச்சர் இந்திய தலைமை அமைச்சரோடு பேசினார் என்று கூறுவதை தமிழ் நடை எனலாம். தமிழக முதலமைச்சர் இந்திய தலைமை அமைச்சரோடு பேச்சுவார்த்தை நடத்தினார் என்பதை ஆங்கில நடை எனலாமா? இப்படி கூறுவதால் எவ்வித பொருள் வேறுபாடோ சிறப்போ ஏற்பட்டு விட விடவில்லை என்றாலும் ஆங்கிலத்தில் பேசி பழக்கப்பட்டவர்கள் தமிழிலும் அவ்வாறே பேசவும் எழுதவும் தலைப்பட்டு விட்டனர். இதனால் தமிழின் இயல்பான நடை திரிந்து செயற்கை நடை ஒன்று உருவாகி இருப்பதை காண்கிறோம். தமிழ் இயற்கையோடு ஒன்றி தோன்றி வளர்ந்து வாழ்ந்து வரும் மொழியாகும். அதனை செயற்கை எரி தாக்காமல் பாதுகாப்பது தமிழரின் தவிர்க்கக்கூடாத கடமையாகும். அவ்வாறே சோவியத் தலைவர் இந்தியாவுக்கு வந்தார் என்று கூறுவதை விடுத்து சோவியத் தலைவர் இந்தியாவிற்கு வருகை புரிந்தார் என்கிறோம். அதேபோல் தோட்டம் சுத்தப்படுத்தப்பட்டது என்பதை தோட்டம் சுத்திகரிப்பு செய்யப்பட்டது என்று கூறும் வழக்கமும் ஏற்பட்டு விட்டது. இயல்பாக இடம்பெறும் பேசினார், வந்தார் என்பன போன்ற வினை சொற்களை பேச்சுவார்த்தை, வருகை என்று பெயர் சொற்களாக்கி பிறகு அவற்றை முடிப்பதற்கு நடத்தினார், புரிந்தார் என்பன போன்ற வேறு வினை சொற்களின் உதவியையும் நாட வேண்டி இருக்கிறது. அன்னநடை நடக்கப் போய் தன்னடையும் கெட்டாற் போல என்னும் பழமொழி கிணங்க ஆங்கிலத்தில் தோய்ந்த உணர்வினால் தமிழுக்கு சிறப்பு சேர்ப்பதாக நினைத்து கொண்டு தமிழின் இயல்பான எளிய இனிய நடையழகை கெடுக்கும் போக்கை நிறுத்திக் கொள்வது நல்லது என்று நாம் கருதுகிறோம் என்று புலவர் மா நன்னன் அவர்கள் அருமையான விளக்கத்தை தருகிறார்கள். இது தொடர்பாக இன்னொன்றையும் இங்கு சொல்வது பொருந்தும். கூட்டத்தை கூட்டினார் என்பதை கூட்டத்தை அழைத்தார் என்று சொல்வது நடைமுறைக்கு வரத் தொடங்கிவிட்டது.
கூட்டுவதற்கும் அழைப்பதற்கும் உள்ள வேறுபாடு தெளிவாக தெரிகிறது. கூட்டத்தை கூட்டினார் என்றால் தனித்தனியாக பல்வேறு இடங்களிலிருந்து மாந்தரையெல்லாம் ஓரிடத்தில் ஒரு நேரத்தில் கூடுமாறு செய்தார் என்பது பொருள். கூட்டத்தை அழைத்தார் என்றால் முன்னரே ஏதோ ஒரு காரணத்தால் ஓரிடத்தில் ஒரு நேரத்தில் ஒன்றாக கூடியிருந்த மாந்தரையெல்லாம் தம்மிடம் வருமாறு அழைத்தார் என்பது பொருளாகும். ஆகவே ஆங்கில நடையை தமிழ் நடைக்கு கொண்டு வருவதால் அழகு கெடுவதோடு பொருட்கேடும் ஏற்படுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று புலவர் மா நன்னன் அவர்கள் அருமையான விளக்கத்தை தருகிறார்கள். நாமும் நல்ல உரைநடையை எழுதுவோம், நல்ல தமிழில் பேசுவோம். நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து தமிழை தமிழாக்குவோம், தமிழை தமிழாகவே ஆள்வோம், தமிழை தமிழாகவே வளர்ப்போம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாமா?